வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். இந்த பழமொழி தான் இது. இவ்வளோ நாளும் நாளாக அர்த்தம் நம்ம எப்படி எடுத்துக்கிடுவோம்னா, ஓ, அடுத்த வீட்டு பிள்ளைய கொஞ்சம் நல்லா அன்பா தன்னை போல் பிறர் நேசினி பக்கத்து வீட்டு குழந்தையும் நம்ம குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம குழந்தை நல்லா அதுக்கெல்லாம் கொடுத்து அதை நல்லா கவனிச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தை தன்னால் வளரும் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம் எடுத்தாங்க. ஆனால் அர்த்தம் அது இல்லை. இதுக்கான அர்த்தம் என்னென்னா, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால், அதாவது திருமணமாகி ஒரு கணவனும் மனைவியும் இருக்கும்போது அந்த மனைவி கருவுற்றி இருக்கும் பொழுது அவள் வயிற்றில் குழந்தை வளர்ந்து கொண்டு இருக்கும். அந்த ஒரு ஒன்பது மாதமும் அவன் வந்து அந்த கணவன் வந்து அவளை மிகவும் கண்ணும் கருத்துமாக கவனிச்சுக்கிடணும். அவளுக்கு அந்த கர்ப்பிணிக்கு தேவையான உணவோ எல்லாமே ஒரு நல்ல சிறந்த உணவு கொடுக்கணும், மருந்து எல்லாமே இந்த காலத்தில் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அந்த கணவன் வந்து அவளை மிகவும் நல்லா கவனிச்சுக்கணும். மிகவும் நல்லானா எப்படின்னா, அவள் வந்து என்னதானாலும் அவருக்கு அந்த கணவனுக்கு மனைவினாலும் அவள் இன்னொருத்தரோட பிள்ளை, ஊரார் பிள்ளை, இன்னொரு தகப்பனோருடைய பிள்ளை. அதான் ஊரார் பிள்ளையை நீ ஊட்டி வளர்த்தால், ஊட்டினா இவன் நல்லா கவனிச்சுக்கிட்டானா, வாயில் அதுக்காக ஊட்டி விடணும்னு அர்த்தம் இல்லை. நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து அந்த மனைவியை நல்ல ஒரு, அதாவது அவளோட நல்ல மனநிலையில் இருக்க செய்யணும். அவள்கிட்ட எந்த சண்டைக்கும் போகாமல், எந்த ஒரு சச்சரவும் பண்ணாமல், அவளை யாரும் எந்த தீய சொல்லுன்னு சொல்லாமல் பார்த்துட்டு அவளை நல்ல பொழுதுபோக்குகளில் ஈடுபட வைத்து, அதாவது ஒரு புத்தகம், நல்ல ராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றை படிக்க வைத்து அவளை ஒரு நல்ல சூழ்நிலையை அவளுக்கு கொடுக்கணும். அது வந்து கணவனோட பொறுப்பு. அப்படி அவன் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை, தன் பிள்ளைன்னா அவனோட குழந்தை, அவனோட குழந்தை எங்கே இருக்குது? தன் மனைவியின் வயிற்றில் கருவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை வந்து தானே வளரும். அந்த அம்மா வந்து சந்தோஷமாக, அந்த தாய் சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த குழந்தையும் நல்ல ஆரோக்கியமாக, எந்த வித அங்க குறைவினமும் இல்லாமல் நல்லதொரு குழந்தையா, நல்ல கால்கள் எல்லாமே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நல்ல வண்ணம் இந்த மண்ணில் பிறக்கும். அதுதான் இந்த பழமொழியோட விளக்கம். என்ன பழமொழி? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். வணக்கம்.